Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இந்த விளாக் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். என்னோட அனுபவபூர்வமான டிப்ஸை தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ வீட்லேயே வந்து வெயிட் லாஸ் பவுடர் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து ரெண்டு சிசேரியன் பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் கேஜி இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ வந்திருக்கேன். ஸோ இந்த பவுடரை நம்ம நார்மலான இட்லி மாவு, தோசை மாவு, சப்பாத்தி மாவு, பொங்கல் மாதிரி செஞ்சு ஒரு வேளை டிஃபனாக சாப்பிட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ என் பாட்டி சொன்ன டிப்ஸை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொள்ளு வாங்கிக்கோங்க. கொள்ளு வந்து எல்லா கலரும் கலந்த மாதிரி கொள்ளு வாங்கிக்கோங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வானலில் போட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அது வந்து வறுபடும். ரொம்ப லேட் ஆகும். மிதமான தீயில வச்சு வறுங்க. கருப்பு கவுனி அரிசியோடைய பதம் பார்த்தீங்கன்னா அது வெடித்து வெடித்து வெள்ளை கலரில் மாறும். ஸோ அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உடல் எடை குறைக்கணும்னா நீங்கள் வந்து ரொம்ப எந்த எக்ஸசைஸ் எதுவுமே கஸ் கசாயம் அது இதுன்னு எதுவுமே குடிக்கவே தேவையில்லை. இந்த பவுடரை மட்டும் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நாள் வந்து இதை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டா போதும், அவ்வளோதான். டெய்லி வந்து நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, வீட்லேயும் ஒர்க் வந்து நிறையா இருக்கும். ஸோ நமக்கு வந்து தனியாக நம்மளை கவனிச்சிக்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். நார்மலாக சுடு தண்ணி வச்சு கூட இதை நீங்கள் அப்படியே கலந்து அழகாக வேக வச்சு குடிச்சிடலாம். பட் அந்த மாதிரி சாப்பிடும்போது எனக்கு நல்லா இல்லை. நான் வந்து பொங்கல் மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு ரெண்டு நல்லா ஆற விட்டுருங்க வறுத்த பிறகு, அதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கணும். இதுதான் மெத்தடு. ஸோ சாப்பிட்றது நான் எப்படின்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இட்லி மாவில் காலையில் இல்லை நைட்டு இப்போ ஒரு வேளை டிஃபன் மாதிரி ஓகேங்களா. ரெண்டு ஸ்பூன் எடுத்து இதை நல்லா கலக்கிடுங்க. மாவில் இட்லி ஊற்றி எடுத்துக்கோங்க. இட்லியை நீங்கள் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தோசை மாவில் கலந்து தோசை ஊற்றி சாப்பிடுங்க. மூணாவது நேரத்தை பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சப்பாத்தி மாவு பிசையும் போது சப்பாத்தி மாவில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் ரொம்ப அதிகமாக வெயிட் வந்து இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு வேளை சாப்பிடுங்க. காலையில் நைட்டு சாப்பிடுங்க. வெயிட் வந்து எனக்கு கொஞ்சம் குறைச்சா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு வேளை சாப்பிடுங்க. கண்டிப்பாக வெயிட் வந்து சூப்பராக குறையும். நான் வந்து உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு கட கட கடகடன்னு வெயிட் அப்படியே குறைஞ்சி இப்போ எலும்பெல்லாம் மேலே தெரியுது. அதனால் நான் இப்போ வந்து சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு போதும், இவ்வளோதான் வெயிட் வந்து எனக்கு இந்த அளவுக்கு குறைச்சா போதுன்னும் போது நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. அவ்வளோ ஒரு எஃபெக்ட் கருப்பு கவுனி அரிசியோட ரிசல்ட் வந்து செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கூகுளில் யூடியூப்பில் எல்லாத்துலேயும் சர்ச் பண்ணி கூட தெரிஞ்சுக்கோங்க எந்த அளவுக்கு ஒரு சத்தான சூப்பரான எஃபெக்டிவானதுன்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ரிலேஷனுக்கும் மறக்காமல் இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணலைனாலும் யாருக்காவது ஒருத்தர் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஸோ நிறைய காசு இனிமேல் செலவு பண்ண வேண்டாம். டாடா பாய்.